Tamil Bigg பாஸ்ல ஏழு வருடங்களுக்கு அப்புறம் முத்துக்குமரன் அவர்கள் ஒரு சாதனையை தான் முறியடிக்க போறார் அப்படின்னு பார்த்தா, இந்த கிழமை வந்து சில வேளை ரெண்டாவது சாதனை கூட அவர் கிரியேட் பண்ணலாம். அது சாதனை அப்படின்றத விட அந்த சில விடயங்களை முறியடிக்கிறது இருக்குல்ல, அதுதான். ஸோ அது வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து மஞ்சரி விஷால் இவங்களுடைய திருட்டுத்தனத்தை வச்சு செஞ்ச முத்துக்குமரன். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் நேற்று தீபக் அவர்கள்ட்ட ஒரு விடயம் சொல்லியிருந்தாரு, அவருடைய ஆசையை பத்தி. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா மக்களே? அதுக்கெல்லாத்துக்கு முதல் வந்து இப்போ டிஜிட்டல் பிக்சர் நடக்குது, சரிங்களா? பிக்சர் இப்போ இந்த பிக் பாஸ் ப்ரொமோல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் வந்து ஒரு கமெண்ட் போடக்குள்ள சில பேர் சொல்லுவாங்கல்ல, என்ன லைக் பிக்சர் கேட்டு வந்துட்டான் அப்படின்னு. சரிங்க, அது அவன் உண்மையா பண்ண, அது லைக் பிக்சர், அது உண்மையா லைக் பிக்சர்னு இல்லாம அவங்களுடைய கருத்தை சொல்றது, சரிங்களா? ஆனா இப்ப உண்மையான பிக்சர் நடக்குது, டிஜிட்டல் பிக்சர். என்ன அப்படின்னா, முத்துவும் ஜாக்லினும் ஃப்ரெண்டு, முத்துவும் மஞ்சரியும் ஃப்ரெண்டு, முத்து ஃபேன்ஸ் ஜாக்லினுக்கு ஓட்ட போடுங்க, ஜாக் முத்து ஃபேன்ஸ் மஞ்சரிக்கு ஓட்ட போடுங்க அப்படின்ற மாதிரி டிஜிட்டல் பிக்சர் நடக்குது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா? அங்க உள்ளுக்குள்ள இருக்கிற மஞ்சரிக்கும் வெக்கம் இல்லை, ஜாக்லினுக்கும் வெக்கம் இல்லை, இங்க வெளியில இருக்கிற அதுகளோட பிஆர்ஸுக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? ஒரு சொட்டு வெக்கம் இல்லை. அந்த ரெண்டுமே முத்து அவர்களை போன வீக் ஃபுல்லாவே ஒரு தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண காமிச்சுது. சிம்பிள் மக்களை ஒண்ணுமே வேணாம். இந்த விஷ்ணுன்னு ஒருத்தன் வர்றான், வந்து வந்து முத்துக்குமரன் அவர்களை இந்த ரெண்டுக்கு முன்னுக்கு வெறும் வாயை மட்டும் வச்சுதான் இவன் நீ ஒருத்தன் பிழைச்சு கொண்டிருக்கான் அப்படின்ற மாதிரி நக்கல் அடிச்சுக்கணும். அவனோட பொடி லாங்குவேஜை பார்க்கணும், விஷ்ணுவோட முகம் பொடி லாங்குவேஜை அவ்வளவு கேவலமா பண்றான். அப்ப உண்மையான ஃப்ரெண்டா இருந்தா இல்ல ஒரு வெல்விஷஸா இருந்தா இந்த ரெண்டு கூட தேவையில்லை. உண்மையான ஒரு உழைப்பாளியா இருந்தா கூட இப்படி சொல்லக்குள்ள கோபம் வரும். ஆனா இந்த மஞ்சரியும் ஜாக்லினும் விழுந்து விழுந்து சிரிச்சுதுகள், இந்த பல்லு தெரிகிற அளவுக்கு சிரிச்சுதுகள். அப்பதான் அதுகளோட உண்மையான முகம் பல மக்களுக்கு தெரிஞ்சுது. அப்பவே மக்கள் வெட்டி விட்டாங்க பிடிச்சு. ஸோ அப்படிப்பட்டதுகளுக்கு முத்து ரசிகர்கள் தயவு செய்து ஓட் போடாதீங்க, சரிங்களா? பாம்புக்கு பால் ஊத்துறது கூட சில வேளை அந்த பாம்பு நன்றியா இருக்கும், ஆனா இதுங்க அப்படி இல்லை. சரி, ஓகே. அப்படி இருக்கு அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு நடந்த விடயங்கள் திருட்டு மஞ்சரி நிறைய பண்றாங்க போல இருக்கு. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, மஞ்சரியோட உண்மையான இது இதுதான், திமிரு, வன்மம், அதே நேரத்தில் அந்த அடுத்தவங்களை டொமினேட் பண்றது. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெரியாம போச்சு. ஆனா அவங்க அந்த கம்ஃபர்டபுள் ஆக ஆகத்தான் அவங்களுடைய உண்மையான குணம் வெளியில வருது. இப்ப நேத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விஷாலு Muthukumaran அவர்கள் வெளியில இருந்து பேசிக்கொண்டு இருக்காங்க. இவங்க வர்றாங்க, இவங்களா தான் சொல்றாங்க அங்க சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்ப என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்கக்குள்ள இடியாப்பமும் சர்க்கரையும் அப்படின்னு. பொதுவா வந்து சர்க்கரையெல்லாம் அப்படி எடுக்க இயலாது, ஏன்னா அது எல்லாருக்கும் பொதுவானது. ஆல்ரெடி திருட்டு கடை பிரியாணி அப்புறம் அந்த பாயாசம் அப்படின்னு பெரிய இஷ்யூ வந்து மக்கள் செல்வன் சொல்லி அது வந்து அவரே சொல்லியிருப்பாரு எல்லாருக்கும் இது பங்கு இருக்குல்ல அப்படின்னு. ஸோ இது கேட்டு கேள்வி இல்லாம தான் நடந்திருக்கு. அப்ப விஷால் தான் அதுக்கு பொறுப்புன்னு விஷால்கிட்ட கேட்டேன், விஷால் ஓகேன்னாராம். அப்ப முத்து அங்க ஒரு பாயிண்ட பிடிச்சாரு, நீங்க வந்து சொன்னது விஷால் நீங்க சொன்னது எல்லாருக்கும் தெரியுமா, இது எல்லாருடைய இதுவும் இருக்கே அப்படின்னு முத்து பாயிண்டா பேச விஷால்கிட்ட பதில் இல்லை. அப்ப மஞ்சரிக்கிட்டையும் வந்து முத்து அவர்கள் சொன்னாங்க, இங்க வந்து விஷாலோட திருட்டுத்தனம் மட்டும் இல்ல, மஞ்சரியும் இப்படித்தான். அதாவது இந்த திருட்டுக்கடை பிரியாணியில இப்ப அன்ஷிதாவோ ஆஹ் இல்ல அருணோ அவ விஷால் இவங்க மட்டும் இல்ல, இந்த மஞ்சரியும் இப்படித்தான் அப்படி என்பதை காலமே வெளிச்சம் போட்டு காமிச்சுட்டு அது Muthukumaran அவர்கள் தரமா கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த விடயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முத்து ஒரு விடயம் சொல்லுவாங்க, நான் வந்து நீ என்ன சாப்பிட்ட அப்படின்றத கேட்கணும்னு நான் கேட்கல, விஷாலோட இது வந்து பொறுப்பு இல்லாம இருந்துச்சு, பல தப்புக்கள் இந்த வீக் நடந்துச்சு, அப்ப நான் அதுக்கு அதை வந்து சுட்டி காட்டணும், அது அந்த தப்பு நீ நடக்கக்கூடாது, எல்லாருக்கும் சாப்பாடு ஈக்குவலா போகணும் என்பதற்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னாரு. பட் இங்க மஞ்சரி பண்ணது மிகப்பெரிய தப்பு, சரிங்களா? இவங்களும் அந்த திருட்டு கும்பலை போலதான் ஒருத்தங்க. இங்க மஞ்சரியோட இன்னொரு முகமும் வெளியில வந்திருக்கு. அது Muthukumaran அவர்கள் வெளிச்சம் போட்டு காமித்தாரு. விஷால் மட்டும் வெளியில வரையில மஞ்சரியோட உண்மையான முகமும் வெளியில வந்துச்சு. இது ஒரு சம்பவம் மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran அவர்களுடைய ஒரு ஆசை, இருபத்தி அஞ்சு வருட ஆசை. ஆஹ் என்ன அப்படின்னா அவருடைய அப்பாவுக்கு வந்து ஒரு பைக் ஒன்று வாங்கி கொடுக்கணும், அவங்களோட அப்பாவுக்கு வந்து அந்த பெரிய மீசை வைக்கணும் அப்படின்றது அவருக்கு சின்ன வயசுல இருந்த ஆசையாம். நேற்று தீபக்கோட அவர் பேசக்குள்ள அப்படி ஒரு உணர்வு பூர்வமா இருந்துச்சு. ஆனா அவங்களோட அப்பா சொல்லுவாங்களாம், பெரிய மீசை வச்சு போட்டு சைக்கிளில் போனால் நல்லா இருக்காது, பைக்கில் போகணும். அது உண்மைதான். அப்போ அது காசு பிரச்சனை அப்படின்னு. அப்போ முத்து சொல்றாங்க, இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் தான் டைட்டில் வின்னர், சரியா? அது அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்போ சொல்றாரு, ஷோ முடிஞ்சோன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷோரூமுக்கு கொண்டு போய் அப்பாவுக்கு ஒரு புல்லட் எடுத்து கொடுக்கணும், அடுத்தது ஓட்ட வீட்டுக்குள்ள தான் இருக்கும், வீட்டை சரி பார்க்கணும், அடுத்தது குடும்பத்துக்கு ஒரு பிஸ்னஸ் மாசம் இருபத்தி ஆயிரம் வர்ற மாதிரி இதை வந்து பண்ணணும் அப்படின்னு. பேர் சொல்லும் பிள்ளை. நான் பல தடவை நான் சொல்லியிருப்பேன், பிக் பாஸ்ன்றது ஒரு பாடம். அதை பார்த்து இளைஞர்கள் நாளைய தலைமுறை நல்ல பாடங்களை கற்கணும், அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், இவனுங்க விஷால், அருண், இவனுங்க பண்ற பித்தலாட்டம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், கேடுகெட்ட செயல்கள், கலாச்சார சீர்கேடுகள், அதை வந்து கற்றுக்கொள்ளக்கூடாது, சரிங்களா? ஜாக்லினோட ஆட்டம் மிகப்பெரிய தவறு அப்படி என்பது நான் சொல்ல காரணம், உறவாடி கெடுக்கிற ஆட்டம் தான் பண்றாங்க. கேம்ல கூட அது இருக்கக்கூடாது அப்படி என்பதான் என்னுடைய கருத்து மட்டுமில்ல, பல கோடி மக்களோட கருத்து. அதனால ஜாக்லின் ரன்னரா வந்தா இந்த ஷோக்கு தான் அவமானம், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வின்னரா முத்து தான் வின்னர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல ரன்னர் அப்படின்னா தீபக் அப்படின்றவர் இருக்காரு, அவர் டிசர்விங் தான், சரிங்களா? முத்து வேர்சஸ் தீபக், அது இந்த ஷோக்கே ஒரு பெருமையா இருக்கும் ஃபினாலே. நீங்க உங்களுடைய கருத்தை இதை பற்றி சொல்லுங்க. அடுத்தது வந்து டிக்கெட்டு ஃபினாலே. நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல முத்துக்குமரன் படைக்க இருக்கின்ற ரெண்டு சாதனைகள் அப்படின்னு முறியடிக்க இருக்கின்ற சில விடயங்கள். ஒண்ணு வந்து அந்த ஏஆர்எம், சரிங்களா? இந்த வாட்டி எப்படியும் ஆறுல பேர் தொடங்குறதான் வின் பண்ணும் அப்படின்னு அந்த ரெண்டு தடவை நடந்துட்டு ராஜு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரித்விகா ராஜு, ஆர்எஃப் ரித்விகா, அங்கால முஹின், அங்கால ஆரி ராஜு அசீம், அர்ச்சனா இந்த வாட்டி எப்படியும் ஆறுல தான் வரும் அப்படின்னு பல பேர் நம்பிக்கொண்டிருக்காங்க. ஆனா அதை முத்துக்குமரன் அவர்கள் ஸ்டாப் பண்ணிடுவாரு. இனிமேல் அந்த ஏஆர்எம்க்கு கதை இல்லை, இந்த வாட்டி எம் தான், முத்து தான், சரிங்களா? அது ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணவங்க டைட்டில் அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு தெலுங்குலையும் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணவங்க டைட்டில் அடிக்கல, மலையாளத்திலையும் அது நடக்கல. கன்னட கன்னடாவை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியாது, ஹிந்தியை பற்றியும் எனக்கு டீட்டெயில் தெரியாது. சரி, நம்ம தமிழ்ல மட்டுமே வச்சுக்கொள்வோமே. இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணா டைட்டில் இல்லை அப்படின்னு மாதிரி தான் ஒரு இது ஒன்று இருக்கு. அதை இந்த வாட்டி முத்துக்குமரன் அவர்கள் டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுற பட்சத்துல கண்டிப்பா அந்த ரெக்கார்டு முறியடிக்கப்படும், பல விடயங்கள் மாற்றப்படும், திரும்பி எழுதப்படும். அதை முத்துக்குமரன் அவர்கள் பண்ணணும் என்ன என்பது எல்லாரோட விருப்பம். பாப்போம் இந்த வாட்டி டிக்கெட் ஃபினாலே யாருக்கு போகுதுன்னு. எனக்கு தெரிஞ்ச முத்து அவர்கள் வின் பண்ண சான்சஸ் அதிகம். வெறித்தனமா இருக்காரு. நேற்று சேது அண்ணா அவர்கள் அதை காமிக்கக்குள்ளே முத்து அவர்கள் அந்த சிங்கத்தோட கர்ஜனை மாதிரி இருந்துச்சு அவருடைய முகங்கள். வெயிட்டிங், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தயவு செய்து முத்து ரசிகர்கள் யாருக்கும் ஓட் போடாதீங்க, முத்துக்கு மட்டும் ஓட்டை போடுங்க. முத்து நாமினேஷன்ல இல்லை அப்படின்னா இந்த வீக் இல்லை அவரு. ஸோ யாருக்குமே ஓட் போட வேணாம், அந்த ஓட்டிங் பக்கமே போகாதீங்க, சரிங்களா? நன்றி.